மகள் வளர்ச்சியின் முக்கிய கோணம் அப்பாவின் உறவுதான். அப்பா என்பவர் மகளுக்கான நண்பனும் வழிகாட்டியுமானும் இருக்க வேண்டும். இருப்பினும் இளம் வயதிலிருந்து அதிகமாக அப்பாவால் அடிப்படையாக அமைக்கப்படும் ஆதரவு மகளின் எதிர்காலத்தில் உறுதியான அடித்தளமாக அமைகிறது. மகளுக்கு ஆண் தன்மைகளை கற்றுத்தருவது அப்பாவின் பால் மட்டுமே கிடைக்கிறது. ஒரு அன்பான பாதகவனைப் போல மகளின் நிலைமைகளை புரிந்து அத்துடன் தேவையான உணர்வு ஆதரவை வழங்க வேண்டும். ஜெயின் திருமண வாழ்க்கை பற்றிய கற்பனை மற்றும் அப்பாவின் ஞாபக நாளில் வைத்துக் கொள்கிறதுதான். அப்பா இல்லாதபோது மகள் பல சிக்கல்களை சந்திக்கும் வாய்ப்பு அதிகமாகும். எனவே அப்பா தனது மகளுக்கான வெளிப்பாடுகளை கவனித்து உறுதிப்படுத்த வேண்டும். ஒத்து வரவில்லை என்றால் விவாகரத்து வாங்கிவிடுங்கள் என்று பேசுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது இப்போது. மிக கொடூர சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு விவாகரத்து தேவையே, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அன்பில் இசைந்து செல்ல வேண்டிய விஷயங்களுக்கு கூட ஈகோ பார்த்து கொண்டும் குடும்ப உறவுகளின் வற்புறுத்தலுக்கும் நண்பர்களின் தேவையற்ற ஆலோசனைகள் ஆகியவை இளம் வயதினர் அதிகம் விவாகரத்தை நாடி செல்ல காரணமாகி விடுகிறது. ஆணைச் சார்ந்து பெண் வாழும் சூழலும் இப்போது இல்லை. இது மிகப்பெரிய காரணம் எனலாம். உனக்கு என்ன கை நிறைய சம்பாதிக்கிற? உன்னால் உன்னையும் உன் பிள்ளைகளையும் பார்த்துக் கொள்ள முடியும். யோசிக்காதே, தைரியமாய் முடிவெடு என்று ஆலோசனைகள் அதிகம் கொடுத்து கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பணம் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அதையும் மீறி விஷயங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு வேறொரு கணவன் கிடைக்கலாம், அல்லது கணவன் என்றால் வேறொரு மனைவி கிடைக்கலாம். ஆல் உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் அப்பாக்களோ அல்லது அம்மாக்களோ நிச்சயம் கிடைக்க மாட்டார்கள். பார்ன் ஸ்வாலோ என்ற சின்ன சிறு பறவையினம் இனப்பெருக்கத்திற்காக 700 கிலோமீ கடலின் மீது பயணம் செய்கிறது. அர்ஜென்டினாவில் இருந்து கலிபோர்னியாவுக்கு வந்து போக பறந்து செல்லும் 1600 கிலோமீ துவாரத்தில் எங்கும் நிலப்பரப்போ மலைப்பரப்போ கிடையாது. அவை அர்ஜென்டினாவில் இருந்து புறப்படும்போது சிறுகுச்சி ஒன்றை அலகில் கவ்விக்கொண்டு பறக்கின்றன. எப்பொழுதெல்லாம் அவற்றிற்கு பசியும் களைப்பும் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அவை கடல் பரப்பிற்கு தாழ்வாக பறந்து வந்து அலகில் கவ்விய குச்சியை கடல் பரப்பின் மேல் போட்டு அதன் மீது நின்று கொண்டு இரை தேடி ஓய்வெடுத்து பறந்து வேறொரு நாட்டில் தன் இனத்தை விருத்தி செய்து கொண்டு அங்கிருந்து மீண்டும் கடலின் மேலே தன் குஞ்சுகளுடன் பயணம் செய்து தன் சொந்த நாட்டை அடையும். ஒரு நல்வாழ்வை தன் குஞ்சுகளுக்கு கொடுக்க ஒரு பறவை இவ்வளவு போராடுகிறது. பேரன்பு இருந்தால் மட்டுமே இந்த பயணம் சாத்தியம். சிறு சிறு விஷயத்திற்கும் சண்டையிட்டுக் கொண்டும் சகிப்புத்தன்மை அற்றும் அல்லது பிற ஈர்ப்பில் மனம் மயங்கியும் ஏன் இந்த வாழ்வை தொடருகிறோம் என்று கசப்புடனும் இருக்கும்.
தம்பதியினர் அனைவருமே இந்த பறவையின் பயணத்தில் கற்றுக்கொள்ள நிறையவே உள்ளது. தன் இனத்தை நல்லவிதமாக உருவாக்குவதில் இத்தனை போராட்டங்கள் ஒரு பறவையின் வாழ்விலேயே உண்டென்றால் மனித வாழ்வில் இதை காட்டிலும் அதிக போராட்டங்கள் இருக்கும். சிலர் பெண்களிடம் பெண்ணியம், பெண் விடுதலை என்று அதிகம் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆணாதிக்கம் மிகுந்த ஆண்வர்க்கம் என்றால் அவள் மீண்டும் வாழ்வை பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் வர்க்கமும் இதே ஆணாதிக்கம் மிகுந்த ஆண்வர்க்கம்தானே. மாற்றப்பட வேண்டியது மனங்களே. எதையும் எதிர்கொள்ளும் தைரியம்தான். தன் கணவனிடமே தன் சுயத்தை நிரூபிக்க முடியாமல் தோல்வியுறும் பெண் வேறு ஒரு ஆணிடம் தன் சுதந்திரத்தை எப்படி மீட்டெடுப்பாள்? அதேபோன்று ஒரு பெண்ணிடம் அன்பை பெற சக்தியற்ற ஒருவன் வேறொரு பெண்ணில் தன் அன்பை எப்படி பெற முடியும்? ஒரிடமும் சிறு சிறு அளவில் அல்லது பெரிய அளவிலும் குறைகள் இருக்கலாம். பேரன்பு கண் கொண்டு காணில் அனைத்தும் சாத்தியமே. மேலை நாடுகள் போல் சுதந்திர வாழ்வு அல்லது வேறு துணை தேடிக்கொள்ளுதல் என்று இப்போது மேற்கோள் காட்டிக் கொண்டிருக்க இயலாது. குடும்பம் அமைப்பினை தொலைத்து வெளியில் தேடியவர்கள் இப்போது மகிழ்ச்சி என்பது அவரவர் குடும்பத்தில் மட்டுமே சாத்தியப்படும் என்ற உண்மையை உணர்ந்து ஒரே பெற்றோர் என்ற வாழ்வை பிள்ளைகளுக்கு கொடுக்க துவங்கியிருக்கிறார்கள். அங்கு சில கீழ்த்தட்டு மக்களே விவாகரத்துக்கள் இன்னும் அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்கின்றனர் என்று கூறுகிறார்கள். இனம் காப்பதில், துணையை தேர்வு செய்வதில் பிற உயிரினங்களுக்கு இருக்கும் தெளிவு நமக்கு இருக்கிறதா என்று சுய பரிசோதனை செய்து கொள்வோம். அறிவென்பது மகிழ்ச்சியை இருக்கும் இடத்திலேயே உருவாக்கிக் கொள்ளுதலிலும் அதற்கேற்ப மாற்றங்களை அழகாய் கொண்டு வருவதிலும் அடங்கும்தானே. படித்ததில் பிடித்தது ஒரு சிறுவன் தினமும் வந்து ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடிப்பாடி விளையாடி விட்டு போவான். அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ஆனந்தம் பொங்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை. மரமும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது. சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து, இவ்வளவு நாள் வரவில்லை, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டது. என் நண்பர்கள் எல்லோரும் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் என்னிடம் மட்டும் ஒன்றுமில்லை என்றான். கவலைப்படாதே, இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்துச் சென்று கடையில் விற்று பொம்மை வாங்கிக் கொள். என்னை பார்க்க அடிக்கடி வந்து கொண்டிரு என்றது. அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்து.